வணக்கம் மக்களே, தினம் ஒரு தொகுதியில் டெய்லி ஒரு தொகுதியை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அப்போது எங்கடா கருத்து கணிப்புன்னு உரிமையோட கேட்டீங்க. அதுக்கான நேரம் இன்னைக்கு தான். தமிழ்நாட்டோட முப்பத்தி ஒம்பது தொகுதிகளில் யார் வெற்றி பெற போகிறாங்கங்கிறத நம்ம சேனலோட கருத்து கணிப்பு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Toliki, Toliki.
நம்ம கருத்து கணிப்புக்கு எடுத்துக்கிட்ட பேசிக் கிரைட்டீரியாஸ் என்னன்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அந்த கட்சி பெற்ற வாக்குகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அந்த மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் அந்த கட்சி பெற்ற வாக்குகளும் தற்போதைய கூட்டணி பலம், வேட்பாளர் பலம் மற்றும் கள நிலவரங்கள் அடிப்படையில் தான் இந்த கருத்து கணிப்பு இருக்கு. நம்ம கருத்து கணிப்பு கொடுக்க போறது திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு தான். இதுல நாம கொடுக்க போற வாக்கு சதவீதம் அந்த கூட்டணியோட தான், தனிப்பட்ட கட்சியோட செல்வாக்கு கிடையாது. முதல்ல நம்ம பார்க்க போறது அரக்கோணம் மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி ஐம்பது சதவீதம், அதிமுக கூட்டணி இருபது சதவீதம், பாஜக கூட்டணி இருபது சதவீதம், நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்பு இருக்கு. பாமக ஒரு சில இடங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாலும் திமுக கம்ஃபர்ட்டா வின் பண்றதுக்கான வாய்ப்பு அரக்கோணம் மக்களவை தொகுதியில அதிகமா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது ஆரணி மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பத்தி நாலு சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பத்தி மூணு சதவீதம், பாஜக கூட்டணி பதிமூணு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஒன்பது சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. இந்த தொகுதியிலையும் பாமக ஒரு சில இடங்கள்ல ஸ்ட்ராங்கா இருந்தாலும் திமுக கூட்டணி வசமே செல்ல வாய்ப்புகள் அதிகம். அடுத்து நம்ம பார்க்க போறது மத்திய சென்னை மக்களவை தொகுதி. இந்த தொகுதியில திமுக கூட்டணி ஐம்பத்தி ஆறு சதவீதம், அதிமுக கூட்டணி பதினேழு சதவீதம், பாஜக கூட்டணி பத்து சதவீதம் மற்றும் நாம் தமிழர் கட்சி பத்து சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மத்திய சென்னை மக்களவை தொகுதி வழக்கம் போல திமுக வசம் செல்லவே வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது வட சென்னை மக்களவை தொகுதி. இந்த தொகுதியில திமுக கூட்டணி ஐம்பத்தி அஞ்சு சதவீதம், அதிமுக கூட்டணி இருபத்தி ரெண்டு சதவீதம், பாஜக கூட்டணி அஞ்சு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரட்டை இலக்கத்துல பதிமூணு சதவீதத்துக்கும் மேல வாக்குகள் பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வடசென்னை மக்களவை தொகுதியும் திமுக வசம் செல்லவே வாய்ப்புகள் அதிகம். அடுத்து நம்ம பார்க்க போறது தென் சென்னை மக்களவை தொகுதி. திமுக சார்பில் தமிழச்சி தங்கபாண்டியனும் பாஜக சார்பாக தமிழிசை சவுந்தரராஜனும் போட்டியிடுறதுனால நட்சத்திர தொகுதியா இருக்கு தென் சென்னை மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பத்தி நாலு சதவீதமும், அதிமுக கூட்டணி முப்பத்தி ரெண்டு சதவீதமும், பாஜக கூட்டணி பதினஞ்சு சதவீதமும், நாம் தமிழர் கட்சி பத்து சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போட்டியிடுற தமிழிசை சவுந்தரராஜன் தென்சென்னை மக்களவை தொகுதியில கடந்த தேர்தலை விட பாஜகவோட வாக்கு வங்கி ஏறுறதுக்கான வாய்ப்புகள் தென்சென்னை மக்களவை தொகுதியில அதிகமா இருக்கு. என்னதான் தென்சென்னை மக்களவை தொகுதியில பாஜகவோட வாக்கு வங்கி அதிகமானாலும் தென்சென்னை மக்களவை தொகுதியை திமுக கைப்பற்றவே வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது சிதம்பரம் மக்களவை தொகுதி. போன தேர்தலில் வெறும் மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல மட்டுமே வெற்றி பெற்ற இந்த தொகுதியில இந்த முறை திமுக கூட்டணி முப்பத்தி ஏழு சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பத்தி ஏழு சதவீதம், பாஜக கூட்டணி பதினோரு சதவீதம், நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு.
ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி இருந்தா சிதம்பரம் மக்களவை தொகுதியை ரொம்ப கம்ஃபர்டா வின் பண்ணியிருந்திருக்கலாம். தற்போதைக்கு சிதம்பரம் மக்களவை தொகுதி இழுபறியில இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது கோயம்புத்தூர் மக்களவை தொகுதி. இப்போதைய நிலவரப்படி தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான தொகுதி கோயம்புத்தூர் மக்களவை தொகுதி தான். இங்க திமுக, அதிமுக, பாஜக கூட்டணிகள் ச கிட்டத்தட்ட சரிசமமான வாக்குகள் பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதுக்கு காரணம் அதிமுக மற்றும் பாஜக தங்களுடைய வாக்குகளை பிரிக்கிறதுனால தான். இங்க நாம் தமிழர் கட்சி ஏழு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெற வாய்ப்புகள் உள்ள தொகுதிகளில் கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியும் ஒன்று. இருந்தாலும் கோயம்புத்தூர் மக்களவை தொகுதி இப்போதைக்கு இழுபறி தான். கோயம்புத்தூர் மக்களவை தொகுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணி தான் ஆகணும். அடுத்து நம்ம பார்க்க போறது கடலூர் மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பத்தி ஓரு சதவீதம், அதிமுக கூட்டணி இருபது சதவீதம், பாஜக கூட்டணி முப்பத்தி ஆறு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. நாம் தமிழர் கட்சி அஞ்சு முதல் ஆறு சதவீதம் வாக்குகள் இங்க பெறலாம். மிகச்சிறிய மார்ஜின்ல கடலூர் மக்களவை தொகுதி திமுக வசம் செல்ல வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது தருமபுரி மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பத்தி ஓரு சதவீதம், அதிமுக கூட்டணி பதினாலு சதவீதம், பாஜக கூட்டணி நாற்பத்தி ரெண்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி நாலு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. சர்ப்ரைஸா சௌமியா அன்புமணி தருமபுரி மக்களவை தொகுதியை தட்டி தூக்க வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது திண்டுக்கல் மக்களவை தொகுதி. இந்த தொகுதியில திமுக கூட்டணி ஐம்பத்தி நாலு சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பது சதவீதம், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அஞ்சு சதவீதம் வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் வாக்குகள் பெறவும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திண்டுக்கல் மக்களவை தொகுதி திமுக கூட்டணியோட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு செல்ல வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது ஈரோடு மக்களவை தொகுதி. இந்த தொகுதியில திமுக கூட்டணி நாற்பத்தி ரெண்டு சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பது சதவீதம், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பதினேழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஒன் ஒன்பது சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஈரோடு மக்களவை தொகுதியும் திமுக வசமே செல்ல வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பத்தி மூணு சதவீதம், அதிமுக கூட்டணி நாற்பத்தி ஓரு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மற்றும் பாஜக கூட்டணி இங்க தலா எட்டு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வலுவான கூட்டணி உருவாக்காத காரணத்தால அதிமுக இழக்க போற தொகுதிகளில் கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதி ஒன்னா இருக்கலாம். கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதி குறைவான வாக்கு வித்தியாசத்துல திமுக வசம் செல்ல வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது காஞ்சிபுரம் மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பது சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பது சதவீதம், பாஜக கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கட்சி தலா பதிமூணு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியும் திமுக கூட்டணி வசம் செல்ல வாய்ப்பு உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போறது கன்னியாகுமரி மக்களவை தொகுதி. இந்த தொகுதியில திமுக கூட்டணி நாற்பத்தி ரெண்டு சதவீதம், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி நாற்பது சதவீதம், அதிமுக கூட்டணி பத்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு.
கன்னியாகுமரி மக்களவை தொகுதியை பொறுத்தளவு பொன் ராதாகிருஷ்ணன் ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் ஏற்படுத்தாத வரை கன்னியாகுமரி மக்களவை தொகுதியை காங்கிரஸ் கட்சியை சார்ந்த விஜய் வசந்த் வசம் செல்லவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது கரூர் மக்களவை தொகுதி. இந்த மக்களவை தொகுதியில திமுக கூட்டணி நாற்பத்தி அஞ்சு சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பத்தி ஏழு சதவீதம், பாஜக கூட்டணி எட்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. இந்த தொகுதியிலையும் காங்கிரஸை சார்ந்த ஜோதிமணி வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம பார்க்க போறது கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பது சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பத்தி ஒன்பது சதவீதம், பாஜக கூட்டணி அஞ்சு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஒன்பது சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்பு இருக்கு. மிக குறைவான வாக்கு வித்தியாசத்துல கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியை திமுக கூட்டணி வெல்ல வாய்ப்புகள் அதிகம். இப்ப நம்ம பார்க்க போறது மதுரை மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பது சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பத்தி ரெண்டு சதவீதம், பாஜக கூட்டணி ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பன்னெண்டு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மதுரை மக்களவை தொகுதியை திமுக கூட்டணியை சார்ந்த சு வெங்கடேசன் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம். இப்ப நம்ம பார்க்க போறது மயிலாடுதுறை மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பத்தி நாலு சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பத்தி ரெண்டு சதவீதம், பாஜக கூட்டணி பத்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி இங்க பதினாலு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மயிலாடுதுறை மக்களவை தொகுதியும் திமுக வசமே செல்லலாம். நாம் தமிழர் கட்சியோட ஸ்டார் கேண்டிடேட்டான காளியம்மாள் இந்த தொகுதியில போட்டியிடுறதுனால நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் இந்த தொகுதியில அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம பார்க்க போறது நாகப்பட்டினம் மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பத்தி ஆறு சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பது சதவீதம், பாஜக கூட்டணி ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதிமூணு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புண்டு. இந்த தொகுதியும் திமுக கூட்டணி வசம் செல்லவே வாய்ப்புகள் அதிகம். இப்ப நம்ம பார்க்க போறது நாமக்கல் மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பத்தி ரெண்டு சதவீதம், அதிமுக கூட்டணி நாற்பது சதவீதம், பாஜக கூட்டணி அஞ்சு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பத்து சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. நாமக்கல் மக்களவை தொகுதியை மிக குறைவான வாக்குகள் வித்தியாசத்துல திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போறது நீலகிரி மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி முப்பது சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பத்தி ஓரு சதவீதம், பாஜக கூட்டணி முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. நாம் தமிழர் கட்சி ஆறு சதவீதம். மிக குறைவான வாக்குகள் வித்தியாசத்துல நீலகிரி மக்களவை தொகுதியை பாஜகவை சேர்ந்த எல் முருகன் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது பெரம்பலூர் மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பது சதவீதம், அதிமுக கூட்டணி பதினெட்டு சதவீதம், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருபத்தி மூணு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினாலு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிடுற பாரிவேந்தர் பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் ஒரு டஃப் ஃபைட்டு கொடுத்தாலும் பெரம்பலூர் மக்களவை தொகுதியை திமுக கூட்டணி வெற்றி பெறவே வாய்ப்புகள் அதிகம். இப்போ நம்ம பார்க்க போறது பொள்ளாச்சி மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பத்தி நாலு சதவீதம், அதிமுக கூட்டணி நாற்பத்தி அஞ்சு சதவீதம், பாஜக கூட்டணி அஞ்சு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஆறு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. குறைவான வாக்குகள் வித்தியாசத்துல பொள்ளாச்சி மக்களவை தொகுதியை அதிமுக கைப்பற்றலாம். இப்போ நம்ம பார்க்க போறது சேலம் மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி முப்பத்தி அஞ்சு சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பத்தி ஒன்பது சதவீதம், பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சி தலா எட்டு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. சேலம் மக்களவை தொகுதியை அதிமுக கம்ஃபர்டா வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது சிவகங்கை மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி முப்பது சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பது சதவீதம், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பத்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினேழு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. சிவகங்கை மக்களவை தொகுதி இழுபறியில தான் போகும். சிவகங்கை மக்களவை தொகுதியோட ரிசல்ட்டை பார்க்கறதுக்கு நம்ம ஜூன் நாலு வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி சுமார் ஐம்பது சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பது சதவீதம், பாஜக கூட்டணி ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பன்னெண்டு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதியை திமுக ரொம்ப கம்ஃபர்டா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போறது வேலூர் மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பது சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பத்தி அஞ்சு சதவீதம், பாஜக கூட்டணி பதினஞ்சு சதவீதம், நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. மிக குறைவான வாக்குகள் வித்தியாசத்துல வேலூர் மக்களவை தொகுதியை திமுக கைப்பற்றவே வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம பார்க்க போறது விழுப்புரம் மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பத்தி ரெண்டு சதவீதம், அதிமுக கூட்டணி நாற்பது சதவீதம், பாஜக கூட்டணி ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் உண்டு. விழுப்புரம் மக்களவை தொகுதியையும் திமுக கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெறவே வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம பார்க்க போறது விருதுநகர் மக்களவை தொகுதி. ராதிகா சரத்குமார், விஜய் பிரபாகரன், மாணிக்கம் தாகூர்னு ஸ்டார் கேண்டிடேட்ஸ் நிற்கிற விருதுநகர் மக்களவை தொகுதியில திமுக கூட்டணி முப்பத்தி அஞ்சு சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பத்தி அஞ்சு சதவீதம், பாஜக கூட்டணி இருபது சதவீதம், நாம் தமிழர் கட்சி பத்து சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் உண்டு. இந்த தொகுதியை சேர்ந்த வாக்காளர்கள் எமோஷனலா வாக்களிக்க வேண்டிய சூழ்நிலை வருங்கிறதுனால விருதுநகர் மக்களவை தொகுதி யார் வசம் போகுங்கிறத கணிக்க முடியல. அதனால விருதுநகர் மக்களவை தொகுதி இழுபறியில இருக்கு. இப்ப நம்ம பார்க்க போறது தென்காசி மக்களவை தொகுதி. ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமின்னு நட்சத்திர தொகுதியா உருவெடுத்திருக்கிற தென்காசி மக்களவை தொகுதியில திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி தலா முப்பது சதவீத வாக்குகளை பகிர்ந்து கடுமையான போட்டி நிலவ வாய்ப்புகள் இருக்கு. நாம் தமிழர் கட்சி இங்க பத்து சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. கடைசி நேர கள நிலவரம் வெற்றியை தீர்மானிக்குங்கிறதுனால தென்காசி மக்களவை தொகுதி இழுபறியில இருக்கு. தென்காசி மக்களவை தொகுதி ரிசல்ட்டுக்காக ஜூன் நாலு வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம பார்க்க போறது தஞ்சாவூர் மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பது சதவீதம், அதிமுக கூட்டணி இருபத்தி அஞ்சு சதவீதம், பாஜக கூட்டணி இருபத்தி அஞ்சு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பத்து சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. தஞ்சாவூர் மக்களவை தொகுதி திமுக வசம் செல்ல வாய்ப்புகள் உண்டு.
இப்போ நம்ம பார்க்க போறது தேனி மக்களவை தொகுதி. டிடிவி தினகரன், தங்க தமிழ்ச்செல்வன் ஸ்டார் கேண்டிடேட்ஸ் நிற்கிற தேனி மக்களவை தொகுதியில திமுக கூட்டணி முப்பத்தி அஞ்சு சதவீதம், அதிமுக கூட்டணி இருபத்தி மூணு சதவீதம், பாஜக கூட்டணி முப்பத்தி அஞ்சு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஏழு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. கடந்த மக்களவை தேர்தலை போலவே தேனி மக்களவை தொகுதி ரிசல்ட்டும் கடைசி வரை இழுபறியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நம்ம பார்க்க போறது திருவள்ளூர் மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பத்தி நாலு சதவீதம், அதிமுக கூட்டணி இருபத்தி ஒன்பது சதவீதம், பாஜக கூட்டணி பத்தொன்பது சதவீதம், நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. திருவள்ளூர் மக்களவை தொகுதியையும் திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு. அடுத்த தொகுதி தூத்துக்குடி மக்களவை தொகுதி. திமுக சார்பில் கனிமொழி கருணாநிதி போட்டியிடுற தூத்துக்குடி மக்களவை தொகுதியில திமுக கூட்டணி ஐம்பது சதவீதம், அதிமுக கூட்டணி இருபது சதவீதம், பாஜக கூட்டணி இருபது சதவீதம், நாம் தமிழர் கட்சி பத்து சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. தூத்துக்குடி மக்களவை தொகுதியும் கிளியரா திமுக கூட்டணி வெற்றி பெறவே வாய்ப்புகள் அதிகம். இப்போ நம்ம பார்க்க போறது திருச்சி மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி ஐம்பது சதவீதம், அதிமுக கூட்டணி இருபத்தி அஞ்சு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மற்றும் பாஜக தலா பன்னெண்டு சதவீத வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. திருச்சி மக்களவை தொகுதியும் அதிமுக சார்பில் போட்டியிடுற துரை வைகோ வெற்றி பெறவே வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போறது திருநெல்வேலி மக்களவை தொகுதி. பாஜக சார்பில் நட்சத்திர வேட்பாளரான நயினார் நாகேந்திரன் போட்டியிடுறதுனால திமுக, அதிமுக, பாஜகன்னு தலா முப்பது சதவீத வாக்குகளை பெற்று கடுமையான போட்டி நிலவ வாய்ப்புகள் இருக்கு. நாம் தமிழர் கட்சி இங்க சுமார் பத்து சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. திருநெல்வேலி மக்களவை தொகுதி இப்போதைக்கு இழுபறியில் வச்சுக்கலாம். திருநெல்வேலி மக்களவை தொகுதிக்கான ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுவோம். அடுத்து நம்ம பார்க்க போறது திருப்பூர் மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி முப்பத்தி அஞ்சு சதவீதமும், அதிமுக கூட்டணி முப்பத்தி ஆறு சதவீதமும், பாஜக கூட்டணி ஏழு சதவீதமும், நாம் தமிழர் கட்சி ஒன்பது சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. திருப்பூர் மக்களவை தொகுதியை அதிமுக கைப்பற்ற வாய்ப்பு உண்டு. இப்போ நம்ம பார்க்க போறது திருவண்ணாமலை மக்களவை தொகுதி. இங்க திமுக கூட்டணி நாற்பது சதவீதமும், அதிமுக கூட்டணி முப்பது சதவீதமும், பாஜக கூட்டணி இருபது சதவீதமும், நாம் தமிழர் கட்சி பத்து சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. திருவண்ணாமலை மக்களவை தொகுதியை திமுக வெற்றி பெறவே வாய்ப்புகள் அதிகம். கடைசியா நம்ம பார்க்க போறது ராமநாதபுரம் மக்களவை தொகுதி. தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுறதுனால இந்த தொகுதி ஒரு முக்கியம் வாய்ந்த தொகுதியாக மாறி இருக்கு. இந்த தொகுதியில திமுக கூட்டணி நாற்பது சதவீதமும், அதிமுக கூட்டணி இருபத்தி அஞ்சு சதவீதமும், ஓபிஎஸ் இருபத்தி அஞ்சு சதவீதமும், நாம் தமிழர் கட்சி பத்து சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்புகள் இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் ஏதாவது மாயாஜாலம் செய்யாத வரை ராமநாதபுரம் மக்களவை தொகுதி திமுக கூட்டணி வசம் செல்லவே வாய்ப்புகள் இருக்கு. நாம இதுவரை பார்த்த முப்பத்தி ஒன்பது தொகுதிகளோட சுருக்கத்தை சொல்றேன். அதன்படி திமுக கூட்டணி இருபத்தி ஏழு தொகுதிகளும், அதிமுக கூட்டணி மூன்று தொகுதிகளும், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ரெண்டு தொகுதிகளையும், இழுபறியில ஏழு தொகுதிகளும் இருக்கு. நிறைய தொகுதிகளில் அதிமுகவும் பாஜகவும் வலுவான கூட்டணி அமைக்காதது திமுகவுக்கு மிகப்பெரிய சாதகமா அமைஞ்சிருக்கு.
ஆளும் கட்சிக்கு எதிரான வாக்குகள் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருந்தா இதை விட கணிசமான தொகுதிகளில் அதிமுகவும் பாஜகவும் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். ஆனா அது இப்போ திமுகவுக்கு சாதகமாக இருக்கு. நாம இதுவரைக்கும் சொன்ன கருத்து கணிப்புங்கிறது ஒரு கணித முறைப்படியும் கள நிலவரப்படியும் சொன்னதுதான். இது முழுமையா சரியா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. முன்ன பின்ன இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்க பார்க்கணுன்னா தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எது வேணா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.